அனகோண்டா என்ற பெயரை கேட்டாலே பலருக்கும் உடல் நடுங்கி போகிறது. காரணம், உலகின் மிகப்பெரிய பாம்புகள் இவைகள் தான். ராட்சச உருவத்தில் காணப்படும் சக்தி வாய்ந்த பாம்பு. இப்பொழுது புதிய புதிய இனங்கள் பெரிய பெரிய அளவில் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. இதே சமயத்தில் தற்சமயம் இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கும் ஒரு அனகோண்டா பாம்பை பற்றி இந்த பதிவில் காண்போம். வாங்க வீடியோக்குள் போகலாம். Welcome to. உலகில் உள்ள மிகப்பெரிய தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இருப்பிடமாக விளங்குவது அமேசான் மழைக்காடுகள் தான். எனவே தான் பெரும்பாலான விஞ்ஞானிகள் இந்த காடுகளை சுற்றி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அமேசான் மழைக்காடுகளின் ஆழத்தில் இந்த ராட்சச அனகோண்டா தென்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரில் பார்க்கும்போது காட்டில் உள்ள ஒரு கால்வாய் வழியாக இந்த பாம்பு நீந்தி சென்றிருக்கிறது. அந்த வீடியோவில் பெரிய கருப்பு அனகோண்டா தண்ணீரில் நகர்ந்து செல்வதை காண முடிகிறது. உயரமான இடத்தில் இருந்து இந்த வீடியோ எடுக்கப்பட்டாலும் பாம்பு நம்ப முடியாத அளவிற்கு பெரியதாக இருக்கிறது. இதுவரை இந்த வீடியோவை யாரும் அங்கீகரிக்கவில்லை. இதன் நம்பகத்தன்மையும் தெரியவில்லை. ஹெலிகாப்டரில் இருந்து பார்க்கும்போது இவ்வளவு பெரியதென்றால் அதன் நிஜமான உருவம் எவ்வளவு பெரிதாக இருக்கும் என்று இணையவாசிகள் அதிர்ச்சியை தெரிவித்து வருகிறார்கள். எனினும் இந்த அனகோண்டா நீளம் மற்றும் எடை அகலம் உறுதியாக தெரியவில்லை. நிஜமாகவே இது அனகோண்டா தானா அல்லது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட பாம்பா என்று சிலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? இது நிஜமான பாம்பா அல்லது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்டதா என்று நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல சுவாரஸ்யமான வீடியோ காண்பதற்கு G Talk Tamil subscribe பண்ணிருங்க.